இறங்கு என்று சொல்ல தைரியம் எங்கிருந்து வந்தது? இங்கே ஆளுகின்ற மாநில அரசு இருந்து வருகின்றது. ஏனென்றால் மாநில அரசு எங்கள் தலைவருக்கு முறையாக பாதுகாப்பு கொடுத்திருந்தால் இது நடந்திருக்குமா? நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. உடனடியாக தமிழக அரசு தேசிய தலைவருக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் தமிழகத்தில் மீண்டும் டிபிஐயாக மாற்ற வேண்டாம். மத்திய அரசுக்கு மீண்டும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். உடனடியாக நீதியரசர் மீது செருப்பு வீசியவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளீர்கள். ஆனால் வழக்கு பதிவு செய்து உடனடியாக அவரை ஜாமீனில் விட்டு விட்டீர்கள். இதே வேற ஒரு நீதிபதியாக இருந்திருந்தால் இந்த மத்திய அரசும் டெல்லி அரசாங்கமும் இப்படி விட்டு இருக்குமா? ஏன் விட்டது? தலித் என்பதால மட்டும்தான் விட்டிருக்கிறது. உடனடியாக கிஷோர் அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும். இனி வரும் காலங்களில் இதே தவறு செய்து கொண்டிருந்தால் தமிழகத்தில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம். நாங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம். மீண்டும் நாங்கள் டிபிஐயாக மாற்ற வேண்டாம் என்று மத்திய அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை, எங்கள் எழுச்சி தமிழருக்கு உடனடியாக நீங்கள் பாதுகாப்பு அதிகப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சேலம் தெற்கு மாவட்ட செயலர் அண்ணன் நீனா தமிழன் அவர்கள்.
எழுச்சி மிகுந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் முகாம் நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அன்புக்குரிய நீதி நீதியரசர் கவாய் அவர்கள் மீது செருப்பை தூக்கி வீசிய சனாதனி கிஷோர் அவர்கள் மீது தாழ்த்தப்பட்ட ஒரு வன்கொடுமை சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எழுச்சி தமிழர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே சேலத்திலும் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி கவாய் அவர்கள் நம்முடைய சகோதரர் காஜா மொய்தீன் அவர்கள் குறிப்பிட்டது போல இறைவன் பேரால் பதவி பிரமாணம் எடுத்துக் கொள்வார்கள். சில பேர் அரசியல் அமைப்பு சட்டத்தின் பேரால் பதவி பிரமாணம் எடுத்துக் கொள்வார்கள். ஆனால் ஜெய்பீம் என்று ஒரு உச்சரித்து ஒரு பதவி பிரமாணம் எடுத்த ஒரே காரணத்திற்காக அவரை இழிவுபடுத்த வேண்டும். நீ எவ்வளவு மிகப்பெரிய பொறுப்பிலே இருந்தாலும் கூட நீ தாழ்த்தப்பட்டவன் தான், நீ பட்டியலினத்தை சேர்ந்தவன் தான், ஆனால் நாங்கள் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் என்ற நோக்கத்தோடு தான் இந்த சாதி வெறி நோக்கத்தோடு செருப்பை வீசியிருக்கிறார்கள். செருப்பை வீசியது அவர் மீது அல்ல, அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய நாற்காலியின் மீது. இது இது இதற்கு முன்னர் இந்திய சுதந்திரம் கிடைத்த பின்னர் இரண்டே இரண்டு பட்டியலின சகோதரர்கள் மட்டும்தான் நீதியரசராக பதவியேற்றிருக்கிறார்கள். ஒருவர் பாலகிருஷ்ணன், கேரளாவை சேர்ந்த பாலகிருஷ்ணன், இன்னொருவர் கவாய் அவர்கள். இந்த சுதந்திரம் கிடைத்ததற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரத்துக்கு பின்னர் இரண்டே இரண்டு பட்டியலின சகோதரர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இன்றைக்கு தலைமை பொறுப்பிலே பணியாற்றியிருப்பது இந்த பிராமண சமூகத்திற்கு, இந்த சனாதனிக்கு, இந்த சங்கிகளுக்கு மிக ஒரு பொறாமையாக அவர்களுக்கு கீழ் நாம் பணியாற்ற வேண்டுமா என்ற நோக்கத்தோடு இவர்களெல்லாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அந்த கிஷோர் அவர்களே, நீ அவர் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக அந்த நாற்காலி அமர்ந்திருக்கிற நீ அந்த நீதிமன்றத்திற்கு ஏன் செல்கிறாய்? உனக்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? உடனடியாக உச்ச நீதிமன்ற நீதிபதி நீதியரசர்கள் ஒரு குழு இது பண்ணி அவரை பார் கவுன்சில் இருந்து உடனடியாக அவர்களை நீக்க வேண்டும். அகில இந்திய பார் கவுன்சில் இருந்து உடனடியாக அவர்களை நீக்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டாவது, தாழ்த்தப்பட்டோர் என தெரிந்து அவர் மீது செருப்பு வீசிய காரணத்திற்காக அவர் மீது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு காரணம் ஒன்று சொல்கிறார். எந்த காரணத்தை கேட்டாலும் அவர் சொல்ற இறைவன் வீச சொன்னார், வீசுகிறேன் என்று சொன்னார். இதற்கு முன்னர் பாத்தீங்கன்னா ஒரு நீதிபதி ராமர் கோவில் பிரச்சனையில நீதிபதி சொன்னார், கடவுள் வந்து என்னுடைய கனவில் வந்தார், என்னுடைய கனவில் வந்ததற்காக நான் தீர்ப்பை மாற்றுகிறேன் என்று சொன்னார். அவனுக்கும் இவனுக்கும் என்ன வித்தியாசம்? சந்திரசூட், அந்த நீதிபதியின் பேரு சந்திரசூட். அந்த நீதிபதி எந்த கருத்தை இங்க வலியுறுத்தினார்களோ அதே கருத்தை இப்பொழுது வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த நாட்டை ஆளுவது கடவுள் அல்ல, இந்த நாட்டை ஆளுவது புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருப்பதால் தான் இன்றைக்கு மோடி அவர்கள் அந்த பிரதமர் நாற்காலியிலே அமர்ந்திருக்கிறார். அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கின்ற ஒரே காரணத்தினால் தான் இன்றைக்கு அமித்ஷா இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கிறார். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் இல்லாமல் இருந்திருந்தால் இவர்களெல்லாம் இந்த நாற்காலியில் அமர முடியாது. முதலில் அவர்கள் நன்றி சொல்ல வேண்டியது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு தான். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மேல் தான் அவர்கள் ஆணையிட்டு உறுதி கூற வேண்டும். அதனால்தான் இன்றைக்கு இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மேல் தான் உறுதி ஏற்கிறார்கள். அப்படி உறுதியேற்பதால் தான் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இசட்டு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் மத்திய அரசு என்று வலியுறுத்தியிருக்கின்றோம். ஒன்று, சுதந்திரத்துக்கு முன்னர் இந்தியாவை வந்து மீட்டெடுப்பதற்காக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய ராணுவத்தை ஆரம்பித்தார். அதே போல ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட அனைத்து மக்களுடைய விடுதலைக்காக போராடுகின்ற போராளிகள் உரிமைக்காக எழுச்சி தலைவர்கள் கருஞ்சிறுத்தை என்ற ராணுவ படையை உருவாக்கின்றார்கள். நீங்கெல்லாம் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா கருஞ்சிறுத்தைகள் என்கிற ஒரு அமைப்பு இங்கே இருக்கிறது. அவர்கள் எங்களுக்கு எங்களுக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் பாதுகாப்பு கொடுப்பார் என்ற அடிப்படையில தான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ராணுவத்தை இன்றைக்கு கட்டமைத்திருக்கிறார் எழுச்சி தமிழர் அவர்கள். அந்த ராணுவ கட்டமைப்பை இவர்கள் மதிக்க தெரியாமல் அந்த ராணுவ கட்டமைப்பை இழிவுபடுத்த வேண்டும் நோக்கத்தோடு தான் இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அதாவது சிறுத்தை கூட ஆட்டுக்குட்டி மோது, ஆட்டுக்குட்டி சிறுத்தை கூட மோதி வெல்ல முடியுமா? இது என்னைக்காவது நிகழ்வு நடந்திருக்கா? அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஒரே ஒரு எச்சரிக்கை தான். ஆட்டுக்குட்டி அவர்களே, நீ எத்தனை ஆயிரம் முறை எழுச்சி தமிழை நீ இழிவுபடுத்தாலும் எழுச்சி தமிழுடைய புகழ் வானுயர பறக்குமே ஒழிய ஒருபோதும் கீழே இறங்காது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கிழக்கு.